அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி, அதாவது 3/11/2025 ஆண்டு நவம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியுடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்குங்க, இது தெரிஞ்சுக்கிட்டா இந்த நாள் நம்ம சிறப்பா நகர்த்திடலாம். பெரும்பாலும் நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா சில நேரங்கள்ல கையை மீறி ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துருது. இன்னும் உண்மையை சொல்லணும்னு நினைச்சா நம்ம நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணா இருக்கும் இல்லையா? அந்த நடக்கிறதாவது நமக்கு நல்லதா நடக்குதா? அதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான். ஸோ அந்த வகையில இந்த நாளை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நடக்கிறதையும் நடக்க போறதையும் நமக்கு சாதகமா மாத்திக்க போறோம். குறிப்பா இந்த நாள்ல நந்தி தேவரை வழிபாடு செய்து அவருடைய அனுகிரகத்தினால சிவபெருமானுடைய அனுகிரகத்தையும் சேர்த்து பெற போறோம். அது என்னம்மா இன்னைக்கு நந்தி தேவரை வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா பிரதோஷங்க. ஸோ பிரதோஷத்துடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டாக்கா ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷத்தையுமே யாருமே தவற விட மாட்டீங்க. எப்படின்னா இந்த பிரதோஷ வேலையில ஈசனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேறும். இந்த காலகட்டத்துல நந்தி தேவரை வழிபாடு செய்யறது சிறப்புங்க. சொல்லப்போனா வலம் வருதல் அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு தான். சாதாரண நாட்கள்ல நீங்க சிவபெருமானுடைய சன்னதியில 3 முறை வலம் வரணுங்க. ஆனா பிரதோஷ காலத்துல சோம சூத்திர பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சிவலிங்கத்தையும் நந்தி தேவரையும் வணங்கி கொண்டு அப்புறமா அபிபிரதட்சணமாக தட்சிணாமூர்த்தியுடைய சன்னதி வழியாக சண்டேஸ்வரர் சன்னதி வரைக்கும் போயிட்டு அவரை வணங்கிட்டு அப்படியே திரும்பவும் திரும்பி முன்ன போலவே சிவலிங்கத்தையும் நந்தி தேவரையும் வணங்கிட்டு வழக்கம் போல அபிப்பிரதட்சணமாக ஆலயத்தை வலம் வரணும். அப்படி வலம் வரும்போது சுவாமி அபிஷேக தீர்த்தம் வரக்கூடிய தொட்டி இருக்கு இல்லையா, அதை கோமுகம்னு சொல்லுவோம். அதை கடக்காம அப்படியே வந்த வழியே திரும்பி திரும்பி போயிட்டு 3 முறைங்க இந்த மாதிரி சிவலிங்கத்தையும் நந்திதேவரையும் வணங்கிட்டு வணங்கிட்டு வரும். இது அநேக அசுவ மேதையாகும், இது செய்த பலனை கொடுக்கும். அதே போல அந்தந்த தசாபுக்தியில் நடைபெறக்கூடியவங்க அந்தந்த கிழமைகள்ல வரக்கூடிய பிரதோஷத்தை அன்னைக்கு இறைவனை வழிபாடு செஞ்சு வலம் வந்தீங்க அப்படின்னாக்க இன்னல்கள் நீங்கி நன்மைகள் பெருகும். ஃபர்ஸ்ட் இந்த விரதத்தை நீங்க எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னாக்கா, வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லிட்டு 2 பஞ்சங்கள்ல வரக்கூடிய திரையோதசி திதி அன்னைக்கு அதிகாலையிலிருந்து நீராடி நித்திய கடன்களை முடிச்சிட்டு சிவாலயம் போயிட்டு வழிபாடு பண்ணணும். அன்னைக்கு நாள் முழுக்க உணவின்றி உபவாசம் இருக்கணும். திருமுறைகளை ஓத வேண்டும். பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது மாலை 4 மணி முதல் 6 மணி வரைக்கும். இந்த நேரத்துல சிவாலயத்துக்கு போயிட்டு உள்ள முருகி 5 எழுத்து மந்திரமான சிவாய நம இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு செய்யறது சிறப்பு. வசதி இருக்கிறவங்க சுவாமிக்கும் அம்பிகைக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்ய உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதே போல நந்தி தேவரை துதி பாடணும். நீங்க சிவபெருமானுடைய அனுகிரகத்தை முழுமையா அடையணும்னு நினைச்சா நீங்க கண்டிப்பா நந்தி தேவருடைய துணையை தான் நாடணும். இவருடைய அனுமதி இல்லாம, இவர் மனசு வைக்காம நமக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்காது. சோ நந்தி தேவரை நம்ம துதி பாடிடுவோமா? நந்தி எம்பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ்கல்வி தேடி வரும், இவ்வுலக இன்பங்கள் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு, முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும், நந்தியின் பார்வைப்பட நலங்கள் உடன் கிட்டும், ஈசனுக்கு எதிரமர்ந்து இறை ஊஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமே. இதோட அந்த பிரதோஷ பூஜையுடைய ஸ்தோத்திரம் சொல்லி தட்டுமா? ஓம் பவாய நம, பகவானே, இது சொன்னீங்க அப்படின்னாக்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு நீங்க வேண்டதா அர்த்தம். ஓம் ருத்ராய நம, இதை சொல்லி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய குற்றங்கள் சிந்தையிலிருந்து மறைய வேண்டுறீங்கன்னு அர்த்தம். ஓம் மிருடாய நம, என் துன்பங்களை போக்கி சுகம் தரும்படி கேட்டுக்கிறேன். ஓம் ஈசனாய நம, நல்வழி நற்புகழ் அடைவதற்கு வழிகாட்டுங்க. ஓம் சம்பவே நம, எனக்கு உயர்வடைய வழிகாட்டுங்க. ஓம் சர்வாய நம, கொடியவர்களை தண்டிக்க நீங்க முன் வரணும். இதோட ஓம் ஸ்தானாவே நம, இது சிறிதும் அசைவின்றி நிலை பெற்றிருப்பவரே அப்படின்னு அர்த்தம். ஓம் உக்ராய நம, ஆசை பாசம் எதிலும் நிலையான ஆட்சி செய்பவரேன்னு அர்த்தம். ஓம் பார்காய நம, பகவானின் சிறப்பான உருவம் தருமாறு கேட்கிறது. ஓம் பரமேஸ்வராய நம, பகவானுக்கு ஒரு ஒளிமயமான திருவுருவம் தோன்றுதல். ஓம் மகாதேவாய நம, பகவானுக்கு ஒரு ஒளிமயமான திருவுருவம் தோன்றுதல். ஸோ இப்படி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் இருக்கு. ஓகேவா? இது இந்த பிரதோஷ காலங்கள்ல முக்கியமா இந்த மாதிரியான அபிஷேகங்கள்லாம் செய்தீங்கன்னாக்க சிறப்பான பலன்களை அடைய முடியும். அபிஷேக வலையில பால் கொடுத்தீங்கன்னா நோய் தீரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் கொடுத்தீங்கன்னாக்க பல வளமும் உண்டாகும். தேன் கொடுத்தால் இனிய நல்ல விஷயங்கள் நடக்கும். பழம் கொடுத்தீங்கன்னாக்கா விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்தம் கொடுத்தீங்கன்னாக்கா செல்வ செழிப்பு ஏற்படும். நெய் கொடுத்தால் முக்தி பேறு கிட்டும். இளநீர் தந்தீங்கன்னாக்கா நல்ல மகப்பேறு கிடைக்கும். சர்க்கரை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா எதிர்ப்புகள் மறையும். எண்ணெய் தைலம் கொடுத்தால் சுகவாழ்வு அமையும். சந்தனம் கொடுத்தால் சிறப்பான சக்திகளை பெறுவீங்க. மலர்கள் கொடுத்தால் தெய்வ தரிசனம் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலேங்க மனுஷங்க நம்ம முன்ன பேரில் என்ன பாவம் பண்ணோம் எது பண்ணோம்னு நமக்கு தெரியாது. எத்தனையோ தோஷத்தோடையும் எத்தனையோ பாவ புண்ணியங்களோடய நம்ம பிறந்திருப்போம் இல்லையா? யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த பிரதோஷ உபாசனையால அத்தனை தோஷங்களுமே போக்கிக் கொள்ள வழி உண்டு. ஸோ பிரதோஷ பூஜையை செஞ்சு நன்மையை பெறுவோம். குறிப்பா இந்த பூஜை செய்யறதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? துன்பங்கள் நீங்கி இன்பம் எய்துவர், மலடு நீங்கி மகப்பேறு பெறுவர், கடன் நீங்கி தனம் பெறுவர், வறுமை ஒழிந்து செல்வம் சேர்ப்பர், நோய் நீங்கி நலம் பெறுவர், அறியாமை நீங்கி ஞானம் பெறுவர், பாவம் தொலைத்து புண்ணியம் எய்துவர், பிறவி ஒழித்து முக்தி அடைவர்.
குறிப்பா அந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் கிடைச்சிட்டாங்க ரொம்ப சிறப்புங்க. 5 வருடம் அனுதினமும் நீங்க சிவபெருமான் போய் வழிபாடு செய்த புண்ணியம் சேரும். ஆனா மற்ற நாட்கள்ல வரக்கூடிய பிரதோஷத்துல நீங்க உபவாசம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்றீங்க, நந்தி தேவர் வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அனுதினமும் ஒரு வருட காலத்துக்கு தினம் தினம் நீங்க போய் சிவபெருமான வழிபாடு செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். ஸோ நாளை தினம் நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வருட கால புண்ணியம் உங்களை வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ நாளை தினத்துல மாலையில 4:30 to 6 மணிக்கு எங்க இருந்தீங்கன்னாலும் சரி, பக்கத்துல கூடிய ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா அங்க வந்து அந்த பிரதோஷ பூஜை நடக்கும். அதுல கலந்துக்கிறது சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. ஓகேவா? நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். சரிங்க, இந்த நாளைக்கான பலன்களை பார்ப்போமா? சிம்ம ராசி. முதல்ல இன்னைக்கு உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்காருங்க. சந்திராஷ்டமம் இருக்கு. எதுக்கு? பூரம் மற்றும் உத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்களே கவனமா தான் இருக்கணும். குறிப்பா இந்த 2 நட்சத்திரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ எதுவுமே வந்துட்டு பெருசா முயற்சி பண்ணாதீங்க. இருக்கிறது இருக்கிறபடியே இருக்கட்டும். பொறுமையா இருங்க, கோவப்படாதீங்க. யார்கிட்டயும் வந்து ஜாமீன் நிற்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ண வேணாம். புதுசாக எதையும் தொடங்க வேணாம். ஸோ நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்குறதுக்கு கொஞ்சம் கவனமுடன் செயல்படணும், விழிப்புணர்வுடன் இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது, யாருக்கிட்டையும் உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது, மற்றவங்களுடைய பொறுப்புகளை நீங்க ஏற்றுக்கூடாது. இன்னைக்கு பொறுமை ரொம்ப அவசியம். புதிய முயற்சிகளை கண்டிப்பா தவிர்க்கணும். மற்றவங்க கிட்ட பேசுறப்போ வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. தாயின் உடல் நல கவனம் தேவை. வண்டி வாகனத்துல போறப்ப எச்சரிக்கையா இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது ரொம்ப அவசியங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய பெண்களோ ஆண்களோங்க, வியாபாரம் எனக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதுக்காக வந்து நஷ்டம் வரலாம் சொல்ல மாட்டேன். பெருசா வந்துட்டு உயர்வான லாபத்தை பார்க்காதீங்க, எப்பவும் போல ஆர்டினரியான லாபம் தான். அதே போல சந்திராஷ்டமம் இருக்கிறனால எந்த ஒரு காரியத்தை வந்து செய்யறதுக்கு முன்னாடி 2 முறை 3 முறை யோசிச்சு பண்ணுங்க. அப்படியே செய்யறோம் அப்படின்னாக்க கொஞ்சம் போராடி முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அக்கம் பக்கம் இருக்குங்களா அனுசரிச்சு போங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த போனா கொஞ்சம் தாமதப்படுங்க. உத்தியோகத்துல மறைமுக விமர்சனங்கள் வந்து போகும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. முன் கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம கோபப்படுற மாதிரி தான் நிறைய வேலைகளை வந்து சுத்தி இருக்கும் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்துல கோபத்தை காட்டிடாதீங்க. யோசித்து செயல்பட வேண்டிய நாள். தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம கொஞ்சம் திணறுவீங்க. நினைச்ச காரியம் தாமதப்படும். வரியங்கள் உண்டாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லப்போனாக்கா இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது மிகவும் கவனமா இருக்கணும். யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மனசுல குழப்பம் ஏற்படும். ரொம்ப கவனம் தேவை. இறைவனை மட்டும் பிரார்த்திக்கிறது நல்லது நல்லது. பல காரிய தடைகள் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இதோட இன்னைக்கு சுபகாரியம் ஒண்ணு தாமதமாங்க. நண்பர்கள் மத்தியிலே மரியாதை இருக்கு. உயர்கல்வி கொஞ்சம் செலவு வைக்கும். உங்களுடைய பெற்றோருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொள்வீங்க. இதோட கூட பிறந்தவங்களை பகச்சிக்காதீங்க. உடன்பிறப்புகளை பகச்சிக்க வேணாம். பெண்களுக்கு சுபகாரியம் செட் ஆகும். அனாவசியமான செலவுகளை குறைச்சிக்கோங்க. சிக்கனத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா சிரமங்கள் வராம பாத்துக்கலாங்க. சொந்த பந்தங்கள் வந்து உதவி கேட்டு வருவாங்க. வரவு செலவு கணக்குல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்ப்புகள் எல்லாம் கொஞ்சம் தானா அடங்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை தவிர்த்தே ஆகணும். ஸோ பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய திட்டம் என்ன, அதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்க. தொழில் பண்றீங்களா, உத்தியோகம் பண்றீங்களா, எதுவா வேணா இருக்கட்டும். அதே போல விலை உயர்ந்த பொருட்கள் நகை நட்டுலாம் வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் பயணம் போறப்போ வண்டி வாகனத்தை செக் பண்ணிக்கோங்க. உடைமைகளை செக் பண்ணிக்கோங்க. தொலைதூர பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு மௌன விரதம் இருந்தா கூட சிறப்புனே சொல்லுவேன். ஆனா அப்படி இருக்க முடியுமா அந்த காலத்துல? ஸோ அமைதியா இருங்க. உங்களை சுத்தி இருக்கவங்க வந்துட்டு ஒரு 1000 வார்த்தை பேசினா கூட நீ ஒத்த வார்த்தை பேசுறதுக்கு 1000 முறை யோசிச்சு பேசுங்க. ஏன்னா அது எப்போ 100 முறை சொல்லுவேன், இன்னைக்கு 1000 முறை சொல்றேனாக்கா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை சரியில்லைங்க. மற்றவங்க உங்களை சூழ்ச்சி வலைக்கு தள்ள பாக்குறாங்க. அதே போல குழந்தைகள் வழியில விட்டு கொடுத்து போங்க. பூர்வீக சொத்துக்களால கொஞ்சம் அலைச்சல் வரும். அரசு விஷயங்கள்ல பொறுமையை கையாளும். வியாபாரத்துல எதிர்பார்த்த வாய்ப்புகள் கொஞ்சம் தாமதமாகுங்க. சமூக பணிகள்ல சில மாற்றமான சூழலை உருவாக்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரணை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெண்களுக்கும் சரி, விவசாயிகளுக்கும் சரி, அரசியல்வாதிகளுக்கும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லா துறை சார்ந்தவங்களுக்குமே இன்னைக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அன்றாட வேலையை எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கோங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. எங்க போறோம், எங்க வரோம், யாரை பார்க்கணும், இன்னைக்கு எந்த வேலையை எப்படி செய்யணும், இது மாதிரி ஒரு முன்கூட்டியான திட்டமிடல் ரொம்ப அவசியங்க. விவசாயிகளுக்கும் இன்னைக்கு விளைச்சல்ல கொஞ்சம் மந்தமாகுங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு அனுகூலம் இருக்கு. இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பேசுறப்போ கவனமா இருக்கணும். யார்கிட்டயும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. மேலிடம் சொல்றதை கேட்டுக்கோங்க. அதுவும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் மேலதிகாரி இன்னைக்கு கொஞ்சம் உங்களை சோதனைக்கு உள்ளாக்குவாங்க. அவங்க சொல்றதை கேட்டுக்கோங்க. சொல்லப்போனா வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொன்னா கூட ஆமாங்க சார் பறக்குதுங்க சார்னு சொல்லிட்டு போங்க. ஓகேங்களா? மற்றபடி இந்த நாள் பெருசா பாதிப்பு கொடுக்காது. அதான் சொல்லிட்டேன் இல்லையா, சந்திராஷ்டமம் இருக்க பொறுமையை கையாளுங்கன்னு சொல்லியாச்சு. பேசல கவனம் தேவை. முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா கோபதாபங்கள் வராம இருக்கிற மாதிரி கொஞ்சம் யோகா பண்றது, தியானம் பண்றது, சத்தான உணவு எடுத்துக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்கிறது, இதெல்லாம் வந்து முக்கியமா இன்னைக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. நான் வந்து சிவன் கோயிலுக்கு போங்க, நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து செய்ய முடிஞ்சா செய்யுங்க. செய்யவே முடியலமா அப்படின்னாக்க எங்க இருந்தாலும் உங்க மனசுக்குள்ள ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அற்புதமான நாளா இந்த நாள் முடியும். சரிங்க, இந்த நாளுக்கான அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்தி சிம்மத்திற்கு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேரையும் நம்ம பொத்தாம் பொதுவாக என்ன சொல்றோம், சிம்ம ராசின்னு சொல்றோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கோயில் வழிபாட்டில் நன்மைகள் காணக்கூடிய நாள். காலையில சந்திராஷ்டமம் தொடங்குறதுங்க. ஸோ செயல்பாடுகளை கவனம் தேவை. அதே போல எதிர்பாராத செலவுகளால கொஞ்சம் நீங்க சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். வாழ்க்கை துணையால சில பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் ஏற்படுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன பயணத்தின் போது எச்சரிக்கை அவசியங்க. பொறுமை வேணும் இன்னைக்கு. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. எதிர்பார்த்த பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணுன்னு ஒரு மாதிரி இருக்கும். நடக்கலையேன்னு வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு நடக்கலையே நாளைக்கு நடக்கும். நிதானத்தை காக்கிறது மட்டும்தான் சிறப்பான விஷயம். தாய்கிட்டே எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுமே கொஞ்சம் தாமதமாகும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஒரு வேலை நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நடக்கலைன்னா பரவாயில்ல. ஒருத்தர் காசு வரும்னு எதிர்பார்க்குறீங்களா? வரலைன்னா பரவாயில்ல. எதுக்கும் இன்னைக்கு வந்து எதிர்பார்ப்பு வைக்கலனாவே இன்னைக்கு சிம் வந்து ஜெயிச்சுன்னு அர்த்தம். இல்லை வச்சிருக்கீங்க அப்படின்னாலையும் யாரையும் நம்ப வேணாம்.
குறிப்பா யாராவது நம்பி உதவியை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா சத்தியமா அது நடக்காது. முடிஞ்ச அளவுக்கு ஆல்டர்னேட்டிவா வேற ஒரு உதவிக்கான வேற ஒரு தேவைக்கான வழியை பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இன்னைக்கு நாள் இப்படிதான் இருக்க போகுது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.